எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். நீட் விலக்கு எங்கள் இலக்கு. கச்சத்தீவு மீட்போம்னு ஒரு நாடகம் போட்டாங்க. இப்போது நீட் விலக்கு எங்கள் இலக்குன்னு அடுத்த நாடகம் அறிவிச்சிருக்காங்க ஆளுங்கட்சி. கச்சத்தீவை போலவே கச்சத்தீவு எப்படி நம்ம கைக்கு வராதோ அதே மாதிரி நீட் விலக்கும் நடக்காத ஒன்றுன்னு தெரிஞ்சும் நீட் விலக்கு எங்கள் இலக்குன்னு சொல்லி ஒரு நாடகம் போட போகிறாங்க. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்க? நீட்டை ஒழிப்பேன், மதுவை ஒழிப்பேன்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டாங்க. நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு தெரிந்தே நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லி ஓட்டு கேட்டாங்க. ஆனால் மதுவை அவங்களால ஒழிக்க முடியும், அவங்க ஒழிக்க மாட்டாங்க. ஏன்னா மதுவால் அவங்களுக்கு வருமானம் நிறைய வருது. பாட்டிலுக்கு பத்து ரூபா வருது. தரமற்ற மதுவை தயாரித்து அதிக விலைக்கு விற்கிறாங்க. அவங்களே மது ஆலை வச்சுருக்காங்க. மது கடையை மூடிட்டால் இந்த வருமானம்லாம் அவங்களுக்கு வராது. அதனால் அவங்க மதுவை கண்டிப்பாக ஒழிக்க மாட்டாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தே நீட் ஒழிப்பதற்கான கையெழுத்து தான் சொன்னாங்க. நீட்டை ஒழிப்பதற்கான ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும்னு நம்முடைய துணை முதல்வர் சொன்னார். எதையாவது சொல்லி ஆட்சிக்கு வந்துடணும் அப்படின்றதுக்காக செய்ய முடியாததெல்லாம் செய்ய முடியும்னு போய் சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நீட் ஒழிப்பை பற்றி பேச்சே இல்லை. நீட்டால் மாணவர்களுடைய மரணம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருந்தது. எல்லோரும் கேள்வி கேட்க ஆரம்பித்த பிறகு எல்லோரும் கையெழுத்து போட்டு கடிதத்தை அனுப்புங்க, அந்த கடித கையெழுத்து போட்ட கடிதத்தை மத்திய அரசிடம் காட்டி நீட்டை ஒழிக்கலாம்னு சொன்னாங்க. மறுபடியும் இவங்க சொன்னதை நம்பி எண்பத்தெட்டு லட்சம் பேர் கையெழுத்து போட்டு கடிதம் அனுப்பியிருக்காங்க. ஆனால் இவங்க மத்திய அரசுக்கு அந்த கடிதங்களை அனுப்பவே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சேலத்தில் நீட் ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டில் எண்பத்தி நா எண்பத்தி எட்டு லட்சம் பேர் கையெழுத்து போட்டு அனுப்பிய கடிதங்களை காட்சிக்கு வைக்கிறாங்க. மாநாடு முடிஞ்ச பிறகு மத்திய அரசுக்கு அனுப்புவோம் சொன்ன அந்த கடிதங்களை எல்லாம் அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடத்தின நாடகம். அந்த நாடகத்தில் உதயநிதி என்ன சொன்னார்னா, மாணவர்கள் எல்லோரும் வாங்க, எல்லோரும் சேர்ந்து போய் டெல்லியில் நீட்டை ஒழிக்கிறதுக்காக போராட்டம் செய்யலாம்னு சொல்கிறாரு. நம்முடைய துணை முதல்வர் சொல்கிறதை கேட்கும்போது ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு கிராமத்தில் ஒரு மலை இருக்குது. அந்த கிராமத்து மக்களுக்கு அந்த மலை ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அப்போது ஒரு ஆள் அங்கே வந்து இந்த மலையை தூக்கி வேறு இடத்துல வச்சிடுறேன்னு சொல்லுவான். அந்த கிராமத்து மக்களும் உன்னால் எப்படி முடியும்னு கேட்பாங்க. அதுக்கு அவன் சொல்லுவான், ஒரு மாதத்துக்கு கறி மீன் முட்டையெல்லாம் சமைச்சு கொடுங்க, அதை சாப்பிட்டுட்டு நான் பலசாலி ஆகிடுவேன், அதுக்கப்புறம் நான் ஈஸியாக தூக்கி வேறு இடத்துல வச்சிடுவேன்னு சொல்லுவான். அந்த கிராமத்து மக்களும் அவன் சொன்னதை நம்பி அவனுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க. ஒரு மாதம் முடிஞ்ச பிறகு வா வந்து மலையை தூக்குன்னு சொல்லி அந்த மலைக்கிட்ட அவனை கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ அவன் சொல்லுவான், எல்லோரும் சேர்ந்து அந்த மலையை தூக்கி என் தலைமையில வைங்க, நான் கொண்டு போய் வேறு இடத்துல வைக்கிறேன்னு சொல்லுவான். அப்படி தான் இருக்குது நம்முடைய துணை துணை முதல்வருடைய பேச்சு.
அதற்கப்புறம் நீட்டை எங்களால் ஒழிக்க முடியாது, இந்திய கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைச்சா நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்க. மறுபடியும் நீட்டை வச்சு ஒரு நாடகம் போடுறாங்க. அந்த நாடகத்தோட பேர் நீட் விலக்கு எங்கள் இலக்கு. வருகிற ஒன்பதாம் தேதி திமுக சார்பில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப் போவதாக அறிவிச்சிருக்காங்க. அனிதாவுடைய மரணத்தை வச்சு பெரிய அளவில் அரசியல் பண்ணாங்க. ஆனால் இவங்களோட ஆட்சியில் இருபது மாணவர்கள் நீட்டால் இறந்துருக்காங்க. ஒன்று நடக்காதுன்னு தெரிஞ்சும் அதை செஞ்சு காட்டுறேன்னு பொய் சொல்லி மாணவர்களை ஏமாற்றிருக்காங்க. இவங்க வந்து இதை உண்மையை சொல்லியிருந்தா நீட்டு வந்து தவிர்க்க முடியாது, நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லி இவங்க ஆட்சிக்கு வந்திருந்தா மாணவர்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க படிச்சிருப்பாங்க. படித்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க தயார்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இவங்க சொன்னதை நம்பி தான் அவங்க ஓட்டு போட்டு இவங்களை தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி இவங்க ஆட்சியிலும் இருபது பேர் செத்து போயிருக்காங்க. இன்னும் அந்த நீட்டு நாடகத்தை இவங்க நிறுத்தவே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு தான் தோணுது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.